யார் என்று தெரியவில்லை.
யார் என்று தெரியவில்லையே.
யாராக
எங்களை காப்பாற்றுங்கள் மன்னா, எங்களை காப்பாற்றுங்கள் மன்னா, எங்களை காப்பாற்ற சொல்லுங்கள், எங்களை காப்பாற்ற சொல்லுங்கள் மன்னா.
பெண்ணே, பெண்ணே, ஏந்திரம்மா, உன்னை நான் காப்பாற்றுகின்றேன், ஏந்திரம்மா.
மாட்டான் மாட்டான் படையெடுத்தான், என்னுடைய கோட்டை கொடுத்து அழித்து விட்டான், என்னுடைய கற்பை கெடுக்க விட வருகிறான். என்னை காப்பாற்றுங்கள் மன்னா.
பெண்ணே, கலக வேண்டாம், உன்னை காப்பாற்றுவது என்னுடைய கடமை. தளபதியாரே, இதை பார்த்தாயா?
ஐயோ
அந்த படைகள் அனைத்து இவர்களை விரட்டி கொண்டு வருகின்றன. ஆகையால் நம்முடைய படைகளை திரட்டி அவர்களை அனைவரும் அழைத்து விட்டு வா.
ஆகட்டும் அண்ணா, உத்தரவு அண்ணா, ஆகட்டும்.
புறப்படு.
மன்னா, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கள் மன்னா. நீங்கள் இல்லை என்றால் சத்தியமா நாங்கள் செத்துருவோம் மன்னா. என்னை காப்பாற்ற மன்னா.
பெண்ணே, கவலை வேண்டாம். ஆதரவின்றி வருவரை ஆதரிப்பதாலே என்னுடைய கடமை. இந்த அவனி 56 தேசமும் கட்டி காக்கும் மன்னவண்ணார். அப்படி இருக்கும் பொழுது இந்த இன்பபுரி நாட்டிலே காலை வைத்து விட்டே அல்லவா, இனிமேல் உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராது.
ஆமா மன்னா. தம்பி தம்பி எழுந்துடா எழுந்துடா. ஐயோ ஐயோ, இந்த குழந்தைங்களை பாத்தியாடா?
திருடி பொண்ணு.
ஐயோ
அவன் எவ்வளவு அழகா இருக்குடா. டே மனசுலாம் வேதனையா இருக்குடா அந்த குழந்தைங்களுக்கு.
ஐயோ குழந்தைங்க. அப்பா அப்பா, நான் உரைக்கிறது தவறாக நினைக்க வேண்டாம்.
கதிரவா, சரி, ஏ
இதை பார்த்தீங்களப்பா, ஐயோ இந்த அம்மையாரை பார்த்தால் காணாமல் போன என் தாய் போல் காட்சியளிக்கிறது.
பார்த்தால் கதிரவா என்ன உரைக்கின்றா?
உண்மைதான் உண்மைதானப்பா. அப்பா, ஆகினால் நாங்களோ தாய் இல்லாத பிள்ளைகளாக இருக்கின்றோம்.
சரி,
ஆகினால் எப்படியாவது இவரை நீங்கள் தாயாக ஏற்றுக்கொள்ளணும் அப்பா, ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என்ன என்ன உரைக்கின்றாய்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையப்பா.
உண்மைதானப்பா? அப்பா, இதை பார்த்தீங்களா, இந்த சின்ன திருவதியிலே தாயை பிரிந்து இப்படி அனாதையாக நிற்கின்றோம் அப்பா.
சரி,
ஆகினால் இந்த அம்மையாரை பார்த்தால் என்னுடைய தாய் போல் காட்சியளிக்கிறதப்பா. ஆகினால் இந்த அம்மையாரை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ளுங்களப்பா, திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
திருமணமா? ஏ கதிரவா, என்னடா உரைக்கின்றாய்?
அப்பா
இதை பார்த்தாயா, என்னுடைய மனைவி பிரிந்து நான் துக்கத்தில் இருக்கின்றேன். இந்த நிலையில் மனதார நினைத்த மனைவியே கிடையாது. இன்னொரு பெண்ணை நான் எப்படியடா மணப்பது?
அப்பா, எங்களுக்காக நீங்கள் திருமணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும் அப்பா. அப்பா
கதிரவா, நீ கூறுகின்ற வார்த்தையில் விந்தைகள் விந்தையாக இருக்கிறது. ஆதரவின்றி ஓடி வந்திருக்கிறாய்.
அப்பா
ஆதரவு கொடுப்பது நம்முடைய வேலை. அப்படி இருக்கும் பொழுது திருமணத்திற்கு அழைத்தால் எப்படி அப்பா?
அப்பா
இது தவறல்லவா?
அப்பா, இதை பார்த்தலாம், அவர்கள் சம்மதமா இல்லையா என்று நானே கேட்டுட்டு வருகிறேன்.
சரி, சம்மதமா?
உண்மைதான் அப்பா, நான் கேட்டு பார்க்கிறேன் அப்பா.
அந்த பெண் சம்மதிக்க வேண்டுமே. அப்படியா?
உண்மைதான் அப்பா.
சரியாக.
தம்பி வணக்கம் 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 வணக்கங்க வணக்கங்க.
அப்பா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க
வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்க ஐயா.
இதை பார்த்தீங்களா, நாங்களும் இந்த சின்ன திருவயதிலே தாய் இல்லாமல் இருக்கின்றோம்.
சரி,
ஆகினால் தாய் இல்லாத குறையே நீங்கள் தான் தாயாக எங்களுக்கு வர வேண்டும்.
என்னப்பா செய்யணும் சொல்லுங்கப்பா.
என்னுடைய தந்தை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அண்ணா என்னை காப்பாற்றுவேன்னு சொன்ன என்ன எப்படியா செய்வது மன்னா? நீங்கள் யார்? நீங்கள் கோபுர கலசம் கொண்டு தங்க கலசம். நான் யார்? ஒரு குப்பை தட்டில் இருக்க வேண்டிய எச்சரை போன்றவன். இந்த எச்சை இறக்கி அந்த கோபுர கலசம் சம்பந்தப்படுமா மன்னா? தம்பி, நம்ம காப்பாத்திக்க தேவையில்லடா. என் கற்பாவும் கெடுக்கட்டும். பாருங்க, புறப்படுங்கள் போகலாம்.
பெண்ணே,
அப்பா, இருங்கப்பா, நான் பேசி பார்க்கிறேன்பா. அம்மா அம்மா, நான் சொல்வதை கேளுங்கள் அம்மா. ஒரு பெண்ணின் மனது இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் என்று உரைப்பார்கள் அம்மா. அம்மா, நீங்களும் என்னை போல் பெண்மகள் தானே அம்மா. அவர்களுக்காக இல்லாமலும் எனக்காக என் தந்தை திருமணம் செய்து கொள்ளுங்கள் அம்மா.
ஐயோ
உங்களை காலை பிடித்து கேட்டுக்கொள்கின்றேன் அம்மா.
ஐயோ ஐயோ ஏண்டா உன் குழந்தைய பத்தியாடா?
அம்மா அம்மா
ராஜா, இதை பாருமா, நீ வருத்தப்படாதம்மா. உன்னுடைய தந்தைக்காக இல்லை என்றாலும் உனக்காக நான் உங்க அப்பாவை திருமணம் செய்துக்கிறேன்.
அதான்
திருமணத்தை ஒப்புக்கொள்கிறேன்.
மன்னா,
திருமணத்துக்கு போட்டார்களப்பா. ஆகினால் திருமண ஏற்பாடு செய்யுங்களப்பா, செய்யுங்கள்.
சரி,
மன்னா, இது கூடாது மன்னா, இது கூடாது.
என்ன
அவள் யார்? தெருவில் இருக்கக்கூடிய இயற்கையை அவளை கொண்டு வந்து கோபுரத்தில் அமர்த்தலாமா?
ஐயோ
இந்நாட்டு மன்னன் நீ இந்த செயலை செய்யலாமா? இவள் கூடாது மன்னா, திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ள கூடாது.
தளபதியாரே, என்ன உரைக்கின்றீர்கள்? கதிரவா, பார்த்தாயா?
இதை பார்க்கலாம். தாய் இல்லாத குறைக்காதே, எங்களுக்கு தாயாக ஒரு நன்றி. இவருடைய தந்தை நாங்கள் தான் கட்டாயப்படுத்தி திருமணத்தை செய்திருக்கிறோம்.
இளவரசே,
ஆகினால் அந்த அம்மையாரையும் திருமணத்துக்கு ஒப்புக் கொண்டார்கள். ஆகினால் நாங்கள் உரைக்கப்படியும் திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்யுங்கள்.
இளவரசே, அவளை பார்த்தால் எப்படி இருக்கிறார் பால். இவளை கொண்டு வந்து கோபுரத்தின் மீது அமர்த்த வேண்டாம். என் வார்த்தை கேளுங்கள் அரசே.
தளபதி யாரே, இந்நாட்டு இளவரசர் தான். நாங்கள் என்ன உரைக்கிறோமோ அதை தான் நீ செய்ய வேண்டும். ஆகினால் நாங்கள் காலாளரை கையால் செய்யக்கூடியவனே, நான் சொல்லை செய்ய முடியும்.
அரசே, சித்தமே செய்து முடிக்கிறேன் அரசே. ஆகட்டும், திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு.
திருமணம் கொண்ட ஏற்பாடு ஆகட்டும், ஆகட்டும்.
காவலா.
கதிரவா, கண்ணகி, உரைத்த பிரகாரம் உங்கள் மனதில் துன்பப்படாத அளவிற்கு திருமணத்தை முடித்துக் கொள்கின்றனப்பா.
அப்பா
செய்து கொள்ளுங்கள் அப்பா,
ஆகட்டும்ப்பா.
ஆகட்டும்.
செய்து கொள்ளுங்கள்.
கோய்தா கோய்தா.
எங்கடா கோயிந்தா?
இல்ல கல்யாணம் பண்ண,
என்னடா இது, திருமணம் முடிந்திருக்கு கோவிந்தான் போடுற?
இல்ல கல்யாணம் பண்ணும்போது இப்படிதான் சொல்லுவாங்களே.
டேய், இது இப்படியா சொல்லுவாங்க?
சரி சரி சொல்ல.
கதிரவா, நீங்கள் உரைத்த பிரகாரம் திருமணத்தை முடித்து வைத்து விட்டோம்.
அப்பா,
அப்படி இருக்கும் சமயத்திலே
அம்மா, இதை பாருங்களப்பா, எங்களுக்கும் பசியாக இருக்கிறதப்பா.
ஐயோ ராஜா, பசியா இருக்கா?
உண்மைதான்.
ஆமாமா. ஐயோ ரொம்ப என் குழந்தைங்க பசியா இருக்குடா.
ஆ ஆ
முதல்ல அதுங்க சாப்பாடு போட்டு வர ராஜா. புறப்படுங்க போ, போ, போ.
ஆ
பார்த்தாயா? திருமணம் இப்பொழுதுதான் முடிந்தது. பிள்ளைகளை எப்படியெல்லாம் கவனிக்கின்றார் பார்த்தாயா?
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஆகட்டும்.
ஐயோ சாப்பிடுறியா செல்லம்? இல்ல சாப்பிடுறியா?
ஆஹா,
ஊட்டியா? அதே தான் அதே தான் அதே தான்.
என்ன ஒரு பாசமாக உணவு. சரி, ஆகட்டும்.
குழந்தைங்க சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுதுங்க?
அப்படியா?
மாமா ஐயோ
மாமாவா? மாமா யார்?
யார்?
யாருடா?
அவர் யார்? அவரு இந்த நாட்டுக்கு மன்னர் போய் மாமான்னு சொல்ற?
யாரா?
எப்படியா போய் மாமான்னு சொல்ற?
இப்ப நீ ஐயோ
இன்னொரு முறை எங்க இவ்வளவு போய் மாமான்னு சொல்றாங்க அவன்.
ஆமா, அவன் யார்?
என் தம்பி
தம்பி என்றால் என்னை மாமா என்று தானே அழைக்க வேண்டும்.
அது நீங்க பெரிய இடம் இல்லையா?
எந்த இடமா இருந்தால் என்னம்மா?
மாமா ஜேக்கா மாமா ஐயோ
மாமாடா மாமா. ஐயோ, இங்க வா, இங்க வா, இங்க வாங்க.
மைத்துனா.
என்ன?
இந்த பாரு, என் ரெண்டு குழந்தைங்க சாப்பிட்டாச்சு இல்ல?
ஆமா.
நாயில நாய்க்கு சோறு எடுத்து வச்சுக்கணும் தட்டுல.
ஆ ஆ அப்பா நாய் கொஞ்சம் நான் கொஞ்சம் அதானே போய் வரீங்க.
நீ கொஞ்சம் நாய் கொஞ்சம் சாப்பிட்டு சீக்கிரமா படுத்து தூங்க. போங்க போ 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 போடா போடா.
கண்ணி வனிதா, ஆஹா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு, நேர்மையாக இருக்கின்றாய். அங்கே தங்கமில்லை மாணிக்கமா உன் அழகையெல்லாம் ஓவியம் போல் வரையட்டுமா?
அங்கமல தங்கமின்னு பாடட்டுமா? அழகையெல்லாம் ஓவியம் போல் வரையட்டுமா?
அங்கமல தங்கமணி பாடட்டுமா? உன் அழகையெல்லாம் ஓவியம் போல் வரையட்டுமா? பழகு தமிழ் இசையினிலே ரசிக்கட்டுமா?
பழகு தமிழ் இசையினிலே ரசிக்கட்டுமா?
பழகு தமிழ் இசையினிலே ரசிக்கட்டுமா? நான் பாடும் பாட்டினுக்கு அதிசயமா இவை அதிசயமா?
அங்கமல தங்கம் என பாடட்டுமா?
பகலவன் பவனி வரும் மலைமகளோ இவள் பெற்றவர் குடியிருக்கும் மலைமகளோ.
வெண்ணிலவு பவனி வரும் மலமகளோ இவள், வெங்காம சூடி வரும் அலைமகளோ.
பகலவன் பவனி வரும் மலைமகளோ இவள் பெற்றவர் குடியிருக்கும் மலைமகளோ. சேர்ந்தே வாழ்ந்திருப்போம் இரவினிலே,
சேர்ந்து வாழ்ந்திடலாம் நிலவினிலே.
சேர்ந்தே வாழ்ந்திருப்போம் இரவினிலே, நாம் இணைந்தே வாழ்ந்திருப்போம் இதயத்திலே நல் இதயத்திலே.
அங்கமல தங்கம் என பாடட்டுமா? அழகையெல்லாம் ஓவியம் போல் வரையட்டுமா?
வனிதா, இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போதே தெரியாது.
என்னங்க?
ஆகினால் பஞ்சனைக்கு புறப்படுவோமா?
ஐயோ, என்னங்க என்ன தெரியாத பேசுறீங்க?
என்ன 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 ஒன்றுமே புரியவில்லையே.
அக்கால அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா? இல்லைங்க, நம்ம பஞ்சலுக்கு நீங்க சொல்றது தப்பு, நான் ஒத்துக்கிறேன்.
சரி,
ஆனா நான் வெளியே போயிட்டுங்க.
புரியவில்லையே.
ஐயோ, நான் தீட்டுங்க, உங்களை தொடக்கூடாது.
என்னம்மா உரைக்கின்றாய்?
ஆக்கி வைக்க சோறு உங்களுக்கு தானே.
ஆமா, அப்படியாகத்தான் புறப்படுகிறேன்.
பிறகு ஆகட்டும், புறப்படுங்க.
ஏ வனிதா, யார் என்னடியா?
ஐயோ, என்ன படுக்க உள்ள கூப்பிடுறான்,
என்ன
என்ன தெரியுதா?
படுக்க உள்ள கூப்பிடுறானே.
பின்ன தாலி கடை படிக்க தான் கூப்பிடுவான்.
ஏய், இது யாரா அவரு?
உத்தமிடா, எனக்கு மட்டுமே பிறந்திருக்கிறாள்.
ஐயோ ஆடா பாடு போலு.
ஏய்,
யாரா?
பாலசாலி பாலசாலி.
என் ராஜாவுக்கு தான் போட்டுருக்கே தவிர வேற எந்த மொட்டை பசங்களா போட்டிருக்கேன். என்ன நீ?
ஐயோ ஐயோ ஜே ஜே நல்லா நடிக்கிறீங்க ஆனா பாப்பா.
என்னங்க இனிமேல் நடக்க வேண்டிய காரியம்?
நான் சொன்ன பிறகு கச்சிதமாக செய்து முடித்தாய். காதை கொண்டு வா.
அப்படியா? இதானே நீங்க சொல்லிட்டீங்களே, இப்ப என்ன சொல்லிட்டீங்க?
செய்து முடித்து விடு. ஆகட்டும், புறப்படு.
யானை போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
யானை போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மதாயும் இல்லையில் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மைதானே ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா? தலைகுனியே வைப்பதா? இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்.
ஆணவ சிரிப்பு அது ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருகவாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்.
ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
போட்ட நாங்க போட்ட வேலை பயில நிற்பதோ, அதை கேள்வி கேட்டு ஆளில்லாமல் பார்த்து.